எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். தெளிவாகவே அதை தான் ஏபிபிசிஎஸ்சியில் எல்லாமே கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்தது மிஷின் நம்பரில் வந்திருந்தது, எல்லாத்துலேயும் வந்திருந்தது. சரிங்களா? 962, 269, ஏபிபிசிஎஸ்சியில் 96, 92, 92, 96, 62 எல்லாமே கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றது பார்க்கலாம். இது இந்த மாதத்தோட 13வது வின்னிங் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 9, பி போர்டில் 6, சி போர்டில் 2. சரிங்களா? இது சிங்கிள் போர்டில் நம்ம டேரெக்டாகவே எடுத்து கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டேரெக்டாகவே 296 அந்த நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். 9ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் எல்லா போர்ட்லேயுமே நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 962, 269, 296, 562, 662, 963, 966 இந்த மாதிரி தான் அங்கே கொடுத்துருக்கோம். ABC full winning, mass winning. அதாவது 3D வந்து பார்த்தீங்கன்னா 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இது இந்த ஏப்ரல் மந்தோட 13வது வின்னிங். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 9 6 6 2 9 2 கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் உங்க கூட என்னென்னா, என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி எந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் கமிட்மெண்ட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி நம்மளுடைய guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் 13 வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துருக்கோம். சரிங்களா? 25 நாளில் 24 நாள் ஆகுது. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLD சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், வீடியோ எங்கே போட்டேன்னு கேட்காதீங்க. வீடியோ போடும்போது, guessing வீடியோ போடும்போது ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. சரிங்க? அப்படி இல்லை வீடியோ போடல அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 பேர் எடுக்க சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோ போடல அப்படின்னா ஒரு 7 பேராக எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூ கலரில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளூ கலரில் மார்க் பண்ணது ட்ரையல் 1, ட்ரையல் 2ல் வந்த நம்பர்ஸ். சரிங்களா? அதேமாதிரி நம்ம ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 962க்கு 269 நம்ம இங்கே கொடுத்துருப்போம். அதுக்கு கீழே ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா அதுவும் மிஸ்ஸின் நம்பரில் வந்தது. ஸோ நம்ம கொடுத்த நம்பர் மிஸ்ஸின் நம்பர் ட்ரையல் 1 ட்ரையல் 2வில் வரும்பொழுதே ரிசல்ட்டு கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி 962 கொடுத்துருக்கோம், 562, 662 கொடுத்துருக்கோம். இதே தான் நம்ம மிஸ்ஸின் நம்பர் வந்தப்புறமும் எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் எந்த அளவுக்கு நீங்கள் 5 ஜோடி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகரிக்குங்க. 3D தட்டி தூக்கலாம். சரிங்களா? தான் நம்ம மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் அதுதான். சரிங்களா? இது வந்து நம்ம மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. எப்பயுமே மேலே இருக்க கொடுக்கக்கூடிய அந்த 5 நம்பருமே பாக்ஸ் நம்பர்ஸ், கீழே இருக்கிறது உங்களுடைய விருப்பம். இது பழைய ஆளுங்களுக்கு எல்லாம் தெரியும். புதுசாக இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. 269 கொடுத்துருக்கோம், 962 நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எல்லாம் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள். 9 6 6 2 9 2, கீழே 562, 662, மீண்டுமே 296 கீழே கொடுத்துருக்கேன். நல்லா யோசிச்சு பாருங்கள். 269, 266 எல்லா நம்பருமே நம்ம கொடுத்துருக்கோம். இதை தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் கொடுத்துருக்கோம், எல்லா இடத்துலையும் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி கூட சொன்ன மீண்டும் ஒரு 2ஆம் நம்பர் வரும் 6 கூட அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆல் போர்டு கொடுக்கும்போது சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும் 9 2 அதிகமாக இருக்குது, பயன்படுத்திக்காங்கன்றதும் சொல்லி நம்ம வாய்ஸ் போட்டிருந்தோங்க எம்சி guessing குரூப்பில். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரு வேண்டுகோள் என்னென்னா, உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கலைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எதிர்பார்க்குறதும் ஃப்ரீ ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட்டை நீங்கள் லைக் பண்ணி தெரிவிங்க. சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். சரிங்களா? ஸோ என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். ஸோ அந்த நாள் உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். புரியுதா? 2 பேர் மெசேஜ் பண்ணுறாங்க, ஏன் சார் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு. 10 பேர் வீடியோ போடவே இல்லைன்னு போடுறாங்க. வீடியோ வேணும் அப்படின்னா அது ரெக்வஸ்ட்டாக வந்து நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க, ஒரு 1000 பேர் பார்க்குறீங்கன்னா அதை ரெக்வஸ்ட்டாக கேட்டிங்கன்னா நம்ம பண்ணி கொடுப்போம். என்னோட இது வந்து நீங்கள் லைக் பண்ணி அதை காமிங்க, உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறோம், guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, அதேமாதிரி எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ எங்கே போட்டேன்னு கேட்காதீங்க. இன்னொரு வார்த்தை சொல்கிறேன், போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் யூஸ் பண்ணிக்கோங்க எம்சி guessing குரூப்பில். சரிங்களா? ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 9, பி போர்டில் 6, சி போர்டில் 2, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் 962, 269, 296 3D mass winning தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட 13வது வின்னிங். மீண்டும் சொல்கிறேங்க, இந்த மாதத்தோட 13வது 3D winning, டெய்லியும் 2D winning வாங்கி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 562, 662, 963, 966 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 9 6 6 2 9 2 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எம்சி guessing குரூப்பும் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.